என் பேர் அசோக். நான் திருச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். சாரோட வீடியோ யூடியூப்ல வீடியோ பார்த்து தான் இது பண்ணேன். நான் 5 வருஷமா ஃபீல்டில் இருக்கேன். பேசிக் ஒர்க்குன்னு தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் நான் பண்ணுறது பேசிக் ஒர்க் இல்லைங்கிறது வந்து இங்கே வந்து தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அது மைக்கு எஸ்டிஐசிலாம் வந்து ஒரு இதே கிடையாது. நம்ம இப்போ பேசிக்குங்கிறது அது ஒன்றுமே கிடையாது. ஆக்சுவலாக வந்து நம்ம அந்த காம்போனண்ட்டு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு தான் அதுதான் நமக்கு பேசிக் ஒர்க்கு அப்படிங்கிறது இங்கே வந்து தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். சார் வந்து நான் கான்டாக்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு 10 நிமிஷம் பேசும்போது அவரோட பேசுனது புரிஞ்சிச்சு எனக்கு. இதுதான் இப்படிதான் இருக்கணும், இப்படி வரணும், இப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நல்லா தெளிவா பேசிதான் நம்மளை வந்து கிளாஸுக்கே வர சொல்றாரு. வந்து இன்ட்ரெஸ்டா வரணும், வந்து நீங்க வந்து வச்சு இது பண்ற மாதிரி தான் வாங்க, இல்லைன்னா வேணாம் அப்படிங்கிற ஒரு இது சொன்னாரு. அவர் சொன்ன அந்த பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த வருமானத்தை தான் பார்ப்பாங்க. பிசினஸ் மாதிரி பண்ணாம அவர் தொழிலா செய்யாம ஒரு இது நம்மளால ஒருத்தவங்க முன்னேறணும், நம்மளால ஒரு உதவியா இருக்கணும் மாதிரி தான் செய்யறாரு. அதே மாதிரி கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா அருமையா பண்றாங்க. என்னன்னா காலையில தியரி எடுக்கிறாரு, மதியானம் ஃபுல்லா பிராக்டிக்கல். நம்ம காலையில என்ன எடுக்கிறோமோ அந்த விஷயத்த நல்லா தெளிவா சொல்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு போர்டுலயும் வித்தியாசங்கள் எப்படி வரும், என்ன வரும் அது சொன்னாரு. எனக்கு மைக்கை பத்தி நான் சும்மா எடுத்து மாத்தினா போதும்னு நினைச்சிட்டு இருந்த விஷயத்த அதுல வந்து இதெல்லாம் இருக்குது, இந்த லைன் வரும், இந்த இது போகுது அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து இங்க 3 விதமா மைக்குங்கிறத இப்பதான் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த அளவுக்கு கிளாஸ் தெளிவா எடுத்து கொடுக்குறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 15 நாளும் முடிஞ்சிருச்சா அதுங்கிற அந்த மாதிரி ரேஞ்சுக்கு கொண்டு வருவாரு. அதே மாதிரி ரொம்ப க்ளோஸ் டைப்பு, அந்த நம்ம மாஸ்டரு அந்த மாதிரி இதெல்லாம் இல்லாம நம்ம ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி நல்லா பேசி பழகுவாரு, நல்லா க்ளோஸா இருப்பாரு. அதே மாதிரி ஒர்க்கு இல்லாம நம்ம பிசினஸ் பண்ணா எப்படி பண்ணணுங்கிறது அந்த ஒரு முறையும் சொல்லி தர்றாரு. ஏன்னா மத்தவங்க எல்லாரும் வந்தாங்கன்னா இது பண்ணு அதை பண்ணு இது முடிச்சுட்டு போ அவ்வளவுதான் அப்படிம்பாங்க. ஒரே பிசினஸ் இப்படி பண்ணணும், எதுக்கு போல, எதுக்கு பண்றீங்க, எதுக்கு பண்ண போறீங்க, இதெல்லாம் இப்படி பண்ணுங்க, அந்த அந்த தெளிவும் கொடுத்துறாரு. நீங்க போனீங்கன்னா 100% கடை வச்சு நல்லா தெளிவா வேலை செஞ்சு சக்சஸ்ஃபுல்லா பண்ணலாம். எனக்குலாம் ஐசி வந்து நான் எடுத்தது கூட கிடையாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா செட்டை கொடுத்தீங்கன்னா சிபியூ அழகா ரீபால் பண்ணி கையில கொடுத்துருவேன். எந்த ஒரு இது இல்லாம தெளிவா அட்டன் பண்ணி அழகா பண்ணிடுவேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஷார்ட்டு எனக்கு செகண்டரி லைனே தெரியாது ஆக்சுவலா. இங்க சார் வந்து செகண்டரி லைனா என்ன, பிரைமரி லைனா என்ன, எதுல இருந்து வோல்டேஜ் வரும், எதுல இருந்து இது பண்ணணும், ஃபர்ஸ்ட் டெட் ஆயிடுச்சுன்னா என்ன பாதி என்ன மாதிரி சொல்லணும் பண்ணணும் அப்படின்னு அதெல்லாம் தெளிவா சொல்லுவாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காம்பனண்ட் ஒவ்வொன்றும் என்னென்ன வேலை செய்யும், என்னென்ன பண்ணணும், அந்த விஷயத்தெல்லாம் தெளிவா சொல்லி கொடுக்குறாரு. நமக்கு போர் அடிக்காத அளவு இருக்கும். ஆனா என்னடா முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி நம்ம தோன்ற அளவுக்கு பண்ணி கொடுத்துருவாரு. வந்தீங்கன்னா கண்டிப்பாக 100% ப்ராக்டிகல் பிளஸ் தியரி ஒரு செட்டை கொடுத்தா நீங்க ரெடி பண்ற அளவுக்கு உங்களுக்கு இது பண்ணி கரெக்டா அனுப்பிச்சு விட்டுருவாரு. நம்பி வாங்க, நல்லா பண்ணுவாரு.